இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுவும் ஹஸ்பண்ட் தான் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். வணக்கிறதுக்காக அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மல்லி, சின்ன வெங்காயம், வர மிளகா உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் தக்காளி ஒரு ரெண்டு மூணு, அண்டு கொஞ்சம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஃபேனில் ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம் குழம்புக்கு. கடைசியில் வந்து பட்டை வகைகள் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நல்லா தூவி விட்டுட்டு அந்த பேஸ்ட் வந்து ஆற வச்சுருந்தோம்ல அதை வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து வெங்காயத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கறி மசாலாத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து தோசைக்கு சாப்பிட்றத விட சாப்பாட்டுக்கு வந்து சூப்பராகவே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.